Jailer படத்தின் வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வேட்டையன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். இதன் ட்ரெய்லர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியாகி நல்ல வரவேற்பினை பெற்றது. வருகின்ற அக்டோபர் 10ஆம் தேதி திரை அரங்கில் வெளியாகும் வேட்டையன் படத்திற்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்து இருக்கின்றனர். இந்த படத்தில் மலையாள நடிகர் sabumon abdusamad வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். தமிழில் இவருக்கு இது முதல் படமாகும். சூப்பர் ஸ்டார் உடன் வேட்டையன் படத்தில் இணைந்து நடித்தது குறித்து இவர் வெளியிட்ட பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த பதிவில், படப்பிடிப்பு தளத்தில் இயக்குனர் ஞானவேல் அவர்கள் என்னை சூப்பர் ஸ்டார் அவர்களிடம் அறிமுகப்படுத்தினார். அப்போது சூப்பர் ஸ்டார் அவர்கள் எழுந்து நின்று சார் என்று என்னை அழைத்தார். அந்த ஒரு கணம் நான் திகைத்து போனேன். பிறகு அவர் என் தோளை தட்டி கொடுத்து ஆறுதல் கூறினார். அப்போதுதான் எனக்கு தெரிந்தது தமிழ் மக்களின் மனதில் இவ்வளவு பெரிய இடத்தை சூப்பர் ஸ்டார் எப்படி பிடித்தார் என்று. உண்மையிலேயே என் வாழ்க்கையில் கிடைத்த சிறந்த தருணம் என்று அந்த வில்லன் நடிகர் குறிப்பிட்டு உள்ளார். இந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.